Hello friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்க்கலாம். க்ரீன்லேண்ட் நர்சரி, கூடுவாஞ்சேரி. இது வந்து சென்னையில் ஸ்டார்டிங்லேயே வரும் இந்த இடம் கூடுவாஞ்சேரி. அங்கே தான் வந்து இந்த நர்சரி அமைஞ்சிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நர்சரிக்கு போனீங்கன்னா எல்லா விதமான பிளான்ட்ஸும் இருக்கும், எல்லா வெரைட்டிஸான பிளான்ட்ஸும் இருக்கும். ஃப்ரூட்ஸ்லேருந்து சின்ன சின்ன க்ராட்டான்ஸ்லேருந்து ரோசஸ், அழகு செடி எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே க்ராட்டான்ஸ் வெரைட்டிஸ் தான். இது வந்து நம்ம போனோமே என்ட்ரன்ஸ்லேயே இந்த செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. எல்லாமே வந்து 300, 200, 400 அந்த மாதிரி ரேஞ்சு தான். இந்த க்ராட்டான்ஸ் வந்து 180 ருபீஸு. ரொம்பவே பார்க்க யூனிக்காக அழகாக இருந்துச்சு நிறையா பிளான்ட்ஸ்லாம். இங்கே வந்து ஹேங்கிங் பார்ட்ஸில் மணி பிளான்ட்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம எந்த விதமான பிளான்ட் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே எல்லா விதமான ஃப்ரூட்ஸுமே இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய டைனோசர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஏன்னா கிட்ஸ்லாம் வந்தாங்கன்னா பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ஹேங்கிங் பிளான்ட் தான். 380 ருபீஸ் ஒரு பாட் வந்து 380 ருபீஸு. இங்கே வந்து இந்த அழகு செடி தாங்க ரேட்லாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. மற்றபடி ஃப்ரூட்ஸ்லாம் கூட கம்மி தான். ஏன்னா அந்த மாதிரி க்ராட்டான்ஸ் வெரைட்டிஸ், அந்த மாதிரி அழகு செடி வெரைட்டிஸ்லாம் வந்து இவங்க வந்து அழகாக பராமரித்து வச்சுருக்காங்க. நிறையா நர்சரிஸில் அந்த மாதிரி கிடைக்கிறதில்ல. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இங்கே வந்து ரேட் அதிகமாக தான் இருந்தது. ரோஸ் செடி வந்து 120 ருபீஸு. நாங்கள் இதில் தான் ரோஸ் செடி வாங்கினோம். நாங்கள் என்ன ரோஸ் செடி வாங்கினோம், என்னென்ன செடிலாம் வாங்கினோம் அப்படின்றத நாங்கள் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். ரோஸ் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இது சீசன் இப்போ இல்லை, அதனால் ரோஸ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஒரு ரோஸ் செடி மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து இட்லி கொத்து சொல்லுவோம்ல, அந்த பூ. அதுக்கப்புறமா இங்கே அரளி செடி இருந்தது. ஆனால் இது வந்து லைட் பிங்க் ஷேட் அந்த மாதிரி இதுதான். இந்த ஒரு ஃப்ளவர் மட்டும் தான் இங்கே இருந்தது, மற்ற கலர்ஸ் இல்லை. இது ஒரு செடி வந்து 200 ருபீஸ் இந்த அரளி செடி. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த செம்பருத்தி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த செம்பருத்தி பூ. இது எல்லாமே வந்து ஃப்ரூட் வெரைட்டிஸ் தான். தாய்லாண்ட் லெமன், அதுக்கப்புறமா அவகடோ. இது பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட் செடி. இது வந்து இங்கே ஃபஸ்ட்டில் ஒரு செடி தான் வச்சுருந்தாங்க, அது மட்டும் தான் எடுத்தோம். தனியாக நிறையா செடி வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை செடி அவ்வளோ இருந்துச்சு. இப்போல்லாமே எல்லார் வீட்லேயுமே கருவேப்பிலை வளர்க்குறது நல்லதுன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ கருவேப்பிலை கூட நிறைய பேர் வாங்கினாங்க.
இந்த பிளான்ட் வந்து மல்பெரி பிளான்ட்டு. இது வந்து ஒரு பிளான்ட் வந்து 200 ருபீஸ். நாங்கள் இந்த பிளான்ட் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து ரொம்ப இந்த மாதிரி வளர்க்கணுன்னு ஆசை. ஸோ அதனால் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வாங்கலான்னு தான் வந்தோம். ஃப்ரூட்ஸ் தான் நிறையா ஃப்ரூட் வெரைட்டிஸ் இருந்துச்சு. பட் ஃபஸ்ட்டு ப்ளூபெர்ரி வாங்கிட்டு போயிட்டு வச்சு பார்க்கலாம், சாரி மல்பெரி வாங்கிட்டு போய் வச்சு பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு ப்ளூபெர்ரி அந்த மாதிரிலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருக்கும். அது எப்படி வருதுன்னு நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம வேறு வேறு பிளான்ட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு இருக்கலாம். அடினியம் அப்படின்ற பிளான்ட் தான் இது. இது நம்ம நிறையா வெரைட்டிஸ் இருக்குது பார்த்துருப்போம். இது சின்னதாக தான் இருக்கும், ஆனால் இதில் பூ பூக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து ஒரு பிளான்ட் 300 ருபீஸு. நெக்ஸ்ட்டு நிறையா பிளான்ட்ஸ் இருந்துச்சு, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ட்ஸ்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையுமே எங்களால் கவர் பண்ண முடியல. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோஸ் தான். பட் இந்த டைமில் இப்போ பூக்கலை. இப்போ நம்ம வந்து ரிட்டன் வந்துட்டோம், வெளியில் வந்துட்ருக்கோம். இங்கே நிறைய குரோட்டான்ஸ் வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த குரோட்டான் பாருங்கள், 200 250 ருபீஸ் இந்த குரோட்டான். இதுவுமே எல்லாமே குரோட்டான்ஸ் தான். எல்லாமே குரோட்டான்ஸ் எல்லாமே 200 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்தது, அதுக்கு மேலே தான் இருந்துச்சு. இப்போ நம்ம பில்டிங் செக்ஷன்கிட்ட வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வளர்க்குறோம்ல, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பாட்ஸ் வச்சு வளர்த்தா அழகாக இருக்கும் உள்ளே பார்க்குறதுக்கு. எல்லாமே வந்து பீங்கானில் இருக்கிறதால கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. நமக்கு பிளாஸ்டிக் பாட்ஸும் இருக்குது, அது நமக்கு வேணுன்னா வாங்கிக்கலாம். இது இன்டோர் பிளான்ட்டுக்காக இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே வாங்கி வச்சுக்கிறது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக இருந்துச்சு இங்கே பார்க்குறதுக்கு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் இது வந்து பிளேட்ஸ். இப்போ கீழே வந்து மண் இறையும் தண்ணி ஊற்றும் போது ஜாடி வச்சோன்னா, அதனால் அதுக்காக பிளேட்ஸ் இது. இங்கே இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு பிளான்ட்ஸ் வளர்க்குறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கிது. ஃப்ரீயாக இருக்க டைமில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.